எல்லாருக்கும் வணக்கங்க. மார்பக புற்றுநோயின்றது வந்து நம்ம மோஸ்ட் காமன் கேன்சருங்க. அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்தியே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் காமன் கேன்சர். நம்ம ஒரு 1/3 of all cancers in women பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்பக புற்றுநோயாக தான் இருக்கு. அவ்வளோ காமனாக இருக்கு. அதனால பெண்கள் கண்டிப்பா அது மார்பக புற்றுநோய் பத்தி ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு வேணும். அதனால பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஃபுல்லா வந்து இந்த விழிப்புணர்வு மாதம்ன்று இந்த மாதிரி செய்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து மெயினா மக்களுக்கு என்ன தெரியணும்னு கேட்டீங்கன்னா, எப்படி வரும், எப்படி தென்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோஸ்டா ஒரு வலி இல்லாத கட்டியாக தான் மெயினா தென்படும். அது மட்டும் இல்லாம முன்பை விட மார்பகத்துல ஏதாவது ஒரு மாற்றம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா வந்து நீங்க டாக்டரை பார்க்கணும். அதாவது ஸ்கின்ல ஏதாவது சேஞ்சஸ்ல, காம்புல ஏதாவது சேஞ்சஸ்ல, காம்பு கீழே பின்னாட போறது, அது மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் இருந்தா கண்டிப்பா நீங்க டாக்டர் பார்க்கணும். நம்ம சுய மார்பக பரிசோதனை பத்தி நாங்க நிறைய பேசியிருக்கோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வந்து 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள் அனைவருமே மாதம் ஒரு முறை பண்ணணும். அவங்க குளிக்கிறப்போ அவங்க என்ன பண்ணணும், கை பிளாட்டா வச்சுட்டு மார்பகம் ஃபுல்லா தொட்டு தொட்டு பார்க்கணும். மேலேயும் கீழேயும் சர்க்கிள் எல்லாம் பார்த்துட்டு ஏதாவது ஒரு கட்டி ஃபீல் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். கட்டி ஏதாவது ஃபீல் ஆச்சுன்னா டெஃபினட்டா வரும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொசிஷன்ஸ்ல வந்து நான் கண்ணாடி முன்னாடி பார்க்கணும். ஏதாவது மார்பகம் முன்பை விட ஏதாவது சேஞ்ச் இருக்கா, இப்போ இப்படி கை தூக்கி வைக்கிறது, கை இடுப்புல வைக்கிறது, இப்படி நேரா வைக்கிறது, படுத்து பார்க்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்ச் இருந்தா கண்டிப்பா டாக்டரை பார்க்கணுங்க. அதுவும் இல்லாம வந்து மேமோகிராம்ன்றது மார்பகத்துடைய ஒரு எக்ஸ்ரே தாங்க. அது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அதுக்கு வந்து 40 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து பெண்களும் வந்து நம்ம செய்ய வேண்டும். அது பெருசா வலிக்காது, ஒன்றும் பெருசா ஒன்றாகாது, வெறும் சின்ன எக்ஸ்ரே தான். அதை பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கங்கா ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, மற்ற ஹாஸ்பிட்டலை விட என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா நிறைய அட்வான்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் நான் நிறைய பிரெஸ்ட்ல பண்றோங்க. அதாவது இப்போ டிஎப் ஃபிளாப்ன்ட்டு ஒரு வேர்ல்டு வைடு அக்செப்டட் வந்து மைக்ரோ சர்ஜரி மூலமாக ஒரு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டுங்க. நம்ம மார்பக புற்றுநோய் வரதுக்கு முன்னாடி மக்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி வந்து மார்பக புற்றுநோய் வந்ததுக்கு சிகிச்சைக்கு பின்னும் அதே மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி நல்லா கொண்டு வரும் அது. அதனால பெண்களுக்கு நிறைய கான்ஃபிடன்ஸ் வருது. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து ஒரு 85 to 95% எல்லாரும் காப்பாத்திரோம். காப்பாத்துறது வந்து பெரிய மேட்டர் கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க வாழ்வாதாரமும் கான்ஃபிடென்ஸ், அந்த மக்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு தன்னம்பிக்கை, அதுதான் மெயினா இருக்கு. இது இந்த டிஎஃப் வந்து பெண்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த சிகிச்சைக்கு பின் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கையெல்லாம் வீக்கமா போயிடும். வீக்கமா போனதுக்கு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வர ப்ரிவென்ட் பண்றதுக்கும், அவங்களுக்கு வந்து வந்ததுக்கு அப்புறம் ட்ரீட் பண்றதுக்கும் ஒரு தனி லிம்ஃபெடிமா கிளினிக்னு சொல்லி ரொம்ப ஸ்பெஷலா இப்ப பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நிறைய விழிப்புணர்வு கொடுக்கணும்.